வணக்கம். ஜோதிடத்தில் இந்த கடன் ஸ்தானம், ஆறாம் பாவம், ருண ரோக ஸ்தானம் அப்படிம்பாங்க. இதை பற்றி போன வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது சத்ருஸ்தானம். ஆக்சுவலாக வந்து அதோடைய மீனிங் அதுதான், சத்ரு, enemies of known and unknown type. அதாவது மறைமுக எதிரிகளும் தெரிந்த எதிரிகளும் வந்து ஆறாம் பாவம் அப்படின்னு பார்த்தோம். இதே அந்த தெரியாத மறைமுக எதிரிகள் அப்படிங்கிறது நோய் நொடியையும் குறிக்கும். ஏன்னா ஒரு ஜாதகர் இப்போ நல்லா வாழ்ந்துட்டு இருக்கார், திடீர்னு அவருடைய வாழ்க்கையில் எந்தவித கெட்ட பழக்கங்களுக்கும் அடிக்ட் ஆகாமல் இருந்தும் ஏதோ ஒரு வகையில் நோய் வருது அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த கிரானிக் இல்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நீண்ட கால நெடு கொடிய நோய்களான சோரியாசிஸ், ஆர்த்திட்டிஸ், அதே மாதிரி கேன்சர், இந்த ரத்த சம்பந்தமான விஷயங்கள், அந்த மாதிரி நிறையா வகையான டிசீசஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது லாங் டேர்ம் இல்னஸ் ஏதாவது வருது அப்படின்னாவே இந்த ஆறாம் பாவம், எதிரி ஸ்தானம், சத்ருஸ்தானம் கொஞ்சம் வந்து ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே கடன் தொல்லைகள், பொருளாதார ரீதியாக யாருக்கு வந்து அதிகப்படியான கடனில் மாட்டுவார்கள் அப்படிங்கிறதும் இந்த ஆறாம் பாவத்தை பேஸ் பண்ணி தான் சொல்கிறது. அதாவது ஆறாம் பாவம் அப்படிங்கிறது, ஆறாம் இடம் அப்படிங்கிறது லக்னத்திலிருந்து, உதாரணத்துக்கு ஒருவர் இங்கே மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, ஆறாம் இடம்ங்கிறது விருச்சிக ராசியில் வரும், செவ்வாயுடைய வீடாக வரும். ஸோ இந்த ஆறாம் இடத்தில் நிறையா கிரகங்கள் இருந்தாலோ இல்லை ஆறாம் இடத்து அதிபதி வேறு கிரகங்களிலிருந்து சேர்ந்து இருந்தாலோ அந்த தசாபுத்தி காலங்களில் இந்த மாதிரியான எஃபெக்ட்ஸ் வரும். கடன் வாங்குவது, இதே மாதிரி நோய் நொடி வருவது, அந்த கிரகத்தின் சத்ரு, அதாவது அந்த கிரகம் சேர்ந்த கிரகம், பார்க்கும் கிரகம், இதை வைத்து தான் வந்து நம்ம முடிவு பண்ண முடியும். அது எந்த பலத்தில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, பகை கிரகங்களுடன் சேர்ந்திருந்தால் என்ன மாதிரியான டிசீஸ் வரும், இல்லை கடன் படுவாங்களா என்னங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு லக்னாதிபதி ஆறாம் பாவத்தில் இருந்தால் பர்சனல் லோன் வாங்குவாங்க. இதே நாலாம் பாவம் வீடு மனை சொத்து சுகம் அப்படின்னா இந்த நாலாம் பாவாதிபதி ஆறாம் பாவாதிபதி சம்பந்தம் இருந்ததுன்னா வீட்டு மனை இல்லை வந்து வீடு கட்டுவதற்கு இதற்கான லோன், கடன் வாங்கும் தன்மை இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். இதே வந்து ஸோ இந்த மாதிரியான அமைப்பு. ஐந்தாம் பாவம் இருந்ததுன்னா ஐந்தாம் பாவம் வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்காக ஏதோ படிப்பு செலவு, அதுக்கான க கடன்கள் வாங்குவது, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் லிங்க் பண்ணி நாம் பலன் எடுக்கலாம். இப்போ இதில் மெயினாக இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த லக்ன ரீதியாக நாம் பார்க்க போவது இல்லை. ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் கடன் இருக்குமா இருக்காதா, இது கடன் படக்கூடிய ஜாதகமா அப்படிங்கிறது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு சனி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். மூன்று கிரகங்கள், அதாவது சனி, செவ்வாய், கேது, இந்த மூன்று கிரகங்கள் தான் வந்து மெயின் கடன், கடன் தொல்லை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு. இப்போ ஒருவர் ஜாதகத்தில் உதாரணத்துக்கு சனி கும்பத்தில் இருக்கிறார் அப்படின்னா, இந்த சனி வந்து சனி இருக்கும் இடத்திலேயே செவ்வாய் இருப்பதோ, அதாவது ஒன்று சனிக்கு ஒன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதோ, ஒன்றாம் இடம்னா அந்த இடத்துலையே அந்த சனி உடனே அந்த ஸ்தானத்திலேயே இருக்கிறது. இது பேர் ஆங்கிலத்தில் கன்ஜாயிண்ட் கன்ஜக்ஷன் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்பில் இருப்பது, அல்லது சனிக்கு இரண்டாம் இடத்தில், இது ஒன்றாம் இடம்னு வச்சுங்க, சனி இருக்கிற இடத்த ஒன்றுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா சனிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது, அல்லது ச சனிக்கு பின்னாடி பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது. சனியுடன் செவ்வாய், சனிக்கு முன்னாடி இரண்டாம் இடத்தில் செவ்வாய், சனிக்கு பின்னாடி பனிரெண்டாம் இடத்தில், அதாவது சனிக்கு பனிரெண்டு, அப்படி தான் நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். இங்கே வந்து லக்னம் வராது. இது வந்து நாடி ஜோதிட முறையில் இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ இந்த சனிக்கு பின்னாடி அதே மாதிரி இரண்டு பனிரெண்டு, அப்புறம் சனியிலிருந்து எண்ணி வரும்போது ஐந்தாம் இடத்தில் சனி ஒருவர் ஜாதகத்தில் இங்கே மகரத்தில் இருக்குது, அதாவது கும்பத்தில், சாரி கும்பத்தில் சனியோடைய வீட்டிலேயே சனி இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து கவுண்டிங் பண்ணணும். சனி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, இங்கே வந்து செவ்வாய் இருப்பது, சனி இருக்கும் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது, அல்லது சனி இருக்கும் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தில் ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது. ஸோ அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது சனிக்கு திரிகோண பாவங்களில் ஒன்று ஐந்து ஒன்பது அல்லது இரண்டு பனிரெண்டில் செவ்வாய் இருந்தால் கடன்படும் தன்மை ஏற்படும். கடன் இருந்துகிட்டே தான் இருக்கும் அந்த ஜாதகருக்கு, அதிலிருந்து அவங்க தப்பிக்க முடியாது. இதே அமைப்பு சனிக்கு இதே ஸ்தானங்களில் செவ்வாய் இருந்தாலும் இதே அமைப்பு தான், கேது இருந்தாலும் இதே அமைப்பு தான். கேது வந்து இந்த பனிரெண்டாம் இடம் மட்டும் வராது. ஆக சனிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் கேது, இரண்டாம் இடத்தில் கேது. டோட்டலாக இந்த ஐந்து பாவங்களில் ஒரு பாவம் மட்டும் பன்னெண்டு மட்டும் வராது. ஏன்னா வந்து கேது வந்து பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம், அதனால் அதுக்கு பார்வை வராது அப்படிங்கிறக்காக, அந்த கேதுவின் பார்வை சனி மீது விழாது அப்படிங்கிறக்காக இந்த பன்னெண்டை மட்டும் எடுத்துட்டாங்க. அப்போது இந்த செவ்வாய் கேது சனி அமர்ந்த இடத்துக்கு செவ்வாய் கேது எங்கே இருக்குன்னு பார்க்கணும் நீங்கள். சனி உடனேயே கேது இருப்பது, சனிக்கு இரண்டில் கேது இருப்பது, அதே வந்து சனிக்கு ஐந்தில் கேது இருப்பது, சனிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்குது அப்படின்னாவே கடன் தொல்லை இருக்கும். அவர்கள் கடன் வாழ்நாள் முழுவதும் கடன் வாங்கும் தன்மை இருக்கும். இதுதான் வந்து சிம்பிளான ஜோதிட எக்ஸ்பிளனேஷன். இதே வந்து இன்னொரு மூன்று பாவங்கள் இருக்குது, அதாவது மூன்று ஏழு பதினொன்று. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்ட் கொடுத்ததுன்னா இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எஃபெக்டில் இந்த பாவங்கள் செயல்படும். இந்த மூன்று ஏழு, அதாவது சனியிலிருந்து எண்ணி வரும்போது மூன்றாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், பதினொன்றாம் இடத்தில் இதே செவ்வாய் அல்லது கேது இருந்தாலும் இதே அமைப்பு தான்.
ஆனால் இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட இல்லை, ஒரு சில சம்டைம்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எஃபெக்டில் தான் இருக்கும். அதனால தான் வந்து இந்த பாவங்களை தவிர்த்துட்டு நாம் இந்த மெயினான ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு பன்னெண்டு இது சிம்பிளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த காலத்தில் இந்த கடன் தொல்லை இருக்கும் அப்படின்னா, கோச்சாரத்தில் சனி இருக்கும் வீட்டுக்கு செவ்வாய், அதாவது கோச்சாரத்தில் செவ்வாய் இருக்கும் வீட்டுக்கு சனி வந்தாலும் சரி, இல்லை சனி இருக்கும் வீட்டுக்கு ஒரு ஒரு ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் சனி இருக்கும் வீட்டுக்கு கோச்சார செவ்வாய் அந்த சனி மீது ட்ராவல் ஆனாலும் இதே இடத்துக்கு வந்தாலும், இல்லை இந்தந்த பாவங்களில் வந்தாலும் அந்த காலகட்டங்களில் கடன் தொல்லை இருக்கும். கேது அதே மாதிரி கேது வந்து ட்ராவலாகி வந்தாலும், கேது பெயர்ச்சிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஒரு ஒரு ஜாதகத்தில் இப்போ சனி வந்து உதாரணத்துக்கு இன்னைத்த தேதியில் சனி வந்து இங்கே கும்பத்தில் இருக்குது, கும்ப வீட்டில். அப்போ யார் யாருடைய ஜாதகத்தில் செவ் செவ்வாய் வந்து இந்தந்த இடங்கள் இருக்கிறதோ அந்த இடத்துலலாம் வந்து அவங்களுக்கு எல்லாமே கடன் வாங்கும் நிலைமை ஏற்படும். அதாவது உதாரணத்துக்கு செவ்வாய் வந்து கும்பத்திலே இருக்கிற ஜாதகர்கள், செவ்வாய் வந்து மீனத்தில் அல்லது மகரத்தில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள், செவ்வாய் மிதுனத்தில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள், செவ்வாய் துலாமில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் இன்னைக்கு இன்னைக்கு நாம் பேசிகிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் கடன் படக்கூடிய நிலைமை இருக்கும். இதே மாதிரி தான் கேது இருக்கிற அமைப்புக்கும், கேதுவும் இதே இடங்களில் இருந்தாலும் இந்த அமைப்பு வரும். இதுதான் வந்து சிம்பிளாக பார்க்கறது. நீங்கள் கடன் தொல்லை அல்ல கடன் அதிகமாக வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இதுதான். கோச்சாரம் வந்து நாடி ஜோதிட விதிப்படி இந்த மாதிரி தான். ஒரு கிரகம் இருக்கும் இடத்துலேருந்து அந்த கோச்சார பாவங்கள், கோச்சார இடத்தில் அந்த கிரகம் எத்தனாவது பாவத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது ரெண்டு பன்னெண்டில் இருந்தால் அது எஃபெக்ட் கொடுக்கும். மற்றபடி வேத முறைப்படி சந்திரனிலிருந்து கோச்சார அஷ்டமச்சனி அதெல்லாம் இங்கே வராது, இந்த ரூ இந்த ரூலில் வந்து வராது. அதனால் குழம்பிக்க வேண்டாம். நாடி ஜோதிட முறை அப்படிங்கிறது இந்த ஓலைச்சுவடியில் வந்து நிறையா இந்த பலன்கள்லாம் சொல்கிறாங்க. அதில் ஏதோ ஒரு டெக்னிக்கு, அந்த டெக்னிக்கை எடுத்து நிறைய பேர் அதுக்கு புஸ்தகம் போட்டிருக்காங்க. அந்த முறையை வந்து நிறைய பேர் தமிழ்நாட்டில் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. இப்போ எங்கள் ஊரில் தாராபுரத்தில் எல்டி சார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் நிறையா பேர்த்துக்கு கிளாஸ் எடுத்து சொல்லி கொடுத்துருக்காரு. அதே இந்த சித்த யோகி சிவதாசன் ரவி நாடி ஜோதிட முறை அப்படிங்கிற புஸ்தகம், மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ போட்ட புஸ்தகம் நிறையா வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதுவுமே வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வாங்கி அமேசான்லேயோ எதுலேயோ வாங்கிக்கலாம். வாங்கி இந்த முறையை கற்றுக்கொள்ளலாம். இது ப்ராக்டிஸ் பண்ணணும். சில டைம் எல்லா ஜாதகங்களும் இந்த முறை பொருந்தாது. அப்போ நீங்கள் நார்மல் அஸ்ட்ராலஜி முறையும் பார்க்கணும், இதுவும் பார்த்தா தான் தெரிஞ்சிக்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ ஆறாம் பாவம் இருக்குன்னு வைங்க. இப்போ இந்த முறையில் ஓகே. இப்போ ஆறாம் பாவம் ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் ஆறாம் பாவம் ரொம்ப முக்கியங்க. ஏன் இதை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, இதை வைத்து தான் எல்லா விஷயங்களுமே நடக்கும். ஆறாம் பாவங்கிறது ரொ நிறையா ஃபங்க்ஷன்ஸ் உள்ளது. இப்போ உதாரணத்துக்கு ஒருவர் நிறைய பேர் ஒரே லக்னத்தை நீங்கள் சொல்கிறீங்க, வேறு லக்னத்தை எடுங்க, மேஷத்தையே சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஓகே, உதாரணத்துக்கு தனுசு, அதாவது மீன லக்னம் அப்படின்னு வச்சுக்கோ. மீன லக்னம், தனுசு வேண்டாம், குருவினான மீன லக்னத்துக்கு ஆறாம் இடம் எண்ணி வந்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. ஆறாம் இடம் வந்து சிம்ம வீடு. சிம்ம வந்து சூரியனுடைய வீடு. அப்போ ஆறாம் பாவாதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன். ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா சிம்ம சிம்ம ராசியில். அப்போ இந்த ஆறாம் இடத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த காலகட்டத்தில் தசாபுத்தி காலகட்டத்தில் கடன் படுவது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், கடன் வாங்குவது, இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஆறாம் பாவத்துக்கு என்ன ஃபங்க்ஷன், டிஃபைன் சிக்ஸ்த் பவா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, டிஃபைன் சிக்ஸ்த் பவா அப்படின்னா ஆறாம் இடங்கிறது ருண ரோகஸ்தானம். ருண ரோகம் அப்படின்னா நோய், டிசீசஸ், ஹவுஸ் ஆஃப் டிசீசஸ். ரெண்டாவது வந்து இந்த கடன் ஸ்தானம், டெட்ஸ், கடன் தொல்லைகளை தரக்கூடிய அமைப்பு. மூன்றாவது வந்து வம்பு வழக்கு, வம்பு வழக்கு அதாவது house of litigation, court cases ஆகக்கூடிய அமைப்பு. இதுவும் ஆறாம் பாவம் தான். அதே மெயினானது என்னென்னா ஆறாம் பாவம் எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பு. ஒரு இன்னைக்கு என்னென்ன வேலை, ஒருத்தர் வேலைக்கு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனால், ஒரு ஃபேமுக்கு வேலைக்கு போனால், ஏதோ எந்த வேலையாக இருந்தாலும் ஒருவருக்கு கீழே வேலைக்கு போனால் அது ஆறாம் பாவம் தான் வேலை செய்யும். பத்தாம் பாவம்ங்கிறது என்னென்னா தொழில் ஸ்தானம், கரியர், கரியர் க்ரோத்து. நீங்கள் சொந்தமாக ஓன் பிஸ்னஸ்னால் தான் பத்தாம் பாவம் வேலை செய்யும். அதே ஆறாம் பாவம் வேலைக்கு போனீங்க அப்படின்னா ஆறாம் பாவம் நல்லா வலு வலுத்திருந்து வேலைக்கு போகக்கூடிய அமைப்பில் ஜாதகம் இருந்தால் இந்த பத்தாம் பாவம் அப்போ அந்த வேலையில் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க அதுதான் வந்து அந்த பத்தாம் பாவம் குறிக்கும், என்ன வகையான கர்ம ரீதியான வேலை அப்படிங்கிறது. ஆறாம் பாவங்கிறது எப்போ வேலை கிடைக்கும், வேலை எப்படி இருக்கும், இதெல்லாமே. அதே இதே ஆறாம் பாவம் speculation, share market, share trading, பணத்தை வைத்து பணத்தை பெருக்குவது, இதெல்லாமே இந்த ஸ்பெகுலேட்டிவ் சப்ஜெக்ட்ஸ் எல்லாம், இந்த வேலைகள் எல்லாமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, அது இதுன்னு கேசினோ, சூதாட்டம், சூதாட்ட பாவம் எல்லாமே வந்து இந்த ஆறாம் பாவம் தான். லாட்டரி இதெல்லாமே வந்து ஆறாம் பாவ ஃபங்க்ஷன் தான். லாட்டரியில் ஜெயிக்கணும்னா எட்டாம் பாவம் வேலை செய்யணும். திடீர் ப பண உயர்வு அப்படிங்கிறது. ஆறாம் பாவாதிபதி மறைவு ஸ்தானாதிபதி எட்டாம் பாவம் மறைவு ஸ்தானத்தில் சூரியன் இருந்தாலும் நீச்சமாக இருந்தாலும் விபரீத ராஜயோக அமைப்பை தரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ ஆறாம் பாவத்துக்கு நீங்கள் டெஃபனேஷன் புரிஞ்சுக்கணும். ஜோதிடம் கற்றுக்கிறவங்க இதுதான் மெயினாக பார்க்கணும். ஒரு ஜாதகத்தை எடுத்தாலும் ஆறாம் பாவம் எப்படி இருக்குது. இன்னொன்று மெயினானது போன வீடியோவில் பார்த்தது சத்ருஸ்தானம், எனிமீஸ்.
Enemies of known and unknown type, யாருன்னே தெரியாது, ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு பகையாக இருப்பாங்க, அப்படியும் இருக்கும். சரி, நாம் எதுவுமே பண்ணலினாலும் நம்மளுக்கு எதிரிகள் இருந்து கொண்டே இருப்பார்கள். எப்போனா இந்த ஆறாம் பாவம் ஆக்டிவேட் ஆகும்போது நல்ல நண்பர்களே எதிரி ஆகக்கூடிய பதினொன்றாம் பாவாதிபதி போய் நட்பு ஸ்தானாதிபதி ஆறாம் பாவத்தில் இருந்ததுன்னா நண்பர்களே எதிரி ஆயிடுவாங்க. கூட பிறந்த சகோதர சகோதரிகளே மூன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவமே இருந்ததுன்னா அதுவே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு பகையாக அமையும். சில வேறு கிரகங்கள் கிரகங்கள் இருந்தாலும் என்ன உறவை சுட்டுதோ அது ஆறாம் பாவத்தில் இருந்தால் அது நம்மளுக்கு அகெயின்ஸ்டாக போகும். ஆறாம் பாவம்னா இதுதான். இது வந்து பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறது தான் வந்து பாசிட்டிவ். வேலை மாற்றம். ஆறாம் பாவாதிபதி ஆறில் நின்ற கிரகங்கள் இல்லது இப்போ உதாரணத்துக்கு இங்கே சூரிய தசை ஆரம்பிக்குது அப்படின்னா வேலையில் மாற்றம் வரும். மீன லக்னத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்களோ ஆறாம் பாவம் ஒரே அதிபதி, இங்கே வந்து சூரியன் ஒரு வீட்டுக்கு ஆதிபத்தியம், அப்போ கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வந்து வேலையை காமிக்கும். இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய தசை வந்துன்னா ஒன்று வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். சூரியன் அமர்ந்த இடத்தை பொறுத்து, சூரியன் எங்கே போய் அமர்றாரு, இல்லை சூரியன் இங்கேயே ஆறாம் பாவத்திலே அமர்ந்திருக்குதா அதை பொறுத்து. சூரியன் உதாரணத்துக்கு ரெண்டாம் பாவம் இங்கே மேஷத்தில் போய் சூரியன் அமர்ந்திருக்கு, ஆறாம் பாவம் உச்சமாயிருக்கு, வருவாய் ஸ்தானத்தில் இன்கம் ஸ்தானத்தில் அப்படின்னா திருமணம் நடக்கும், இல்லை உயரிய பதவி கிடைக்கும், இல்லை ஹைக்கு கிடைக்கும் சேலரியில், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இதே மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணணும் வேறு லக்னங்களுக்கு. ஆறாம் பாவாதிபதி எங்கே போய் இருக்கிறாரு அப்படின்னு. இப்போ ஆறாம் பாவாதிபதி வந்தாலே வேலையில் மாற்றம், இதுதான் மெயின் நீங்கள் பார்க்கணும். வேலையில் மாற்றம்னாவே நிறையா விஷயங்கள் மாறும். அதில் இடம் விட்டு இடம் போகிறது, இல்லை உள்ள இன்டர்னலாகவே மாறுது, இல்லை நீங்களே ரிசைன் பண்ணிவிட்டு வேறு வேலைக்கு அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த ஆறாம் பாவம் ஆக்டிவ் ஆகும்போது சூரிய தசையோ இல்லை சூரிய புத்தி வேறு பெரிய தசை ராகு தசை நடந்து சூரிய புத்தி ஒரு ஒரு வருட காலம் நடக்குது அப்படின்னாலும் அந்த டைமில் மாற்றங்கள் வரும். குரு தசையில் சூரிய புத்தி, சனி தசையில் சூரிய புத்தி, அந்த புத்தி காலங்கள் வந்தாலுமே வந்து வரும். அதே மாதிரி ஆறாம் பாவத்தில் வேறு ஏதாவது கிரகங்கள் இருந்தாலும் அந்த தசா புத்தி இல்லை புத்தி காலங்களில் மாற்றங்கள் வரும். என்னென்ன மாற்றங்கள்னால் இதில் இருக்கிற எல்லா மாற்றங்களும் வரும், எல்லாத்தையுமே வரும். தேவையில்லாத நோய் நொடி வரலாம், டிசீசஸ் வரலாம். அது பன்னிரெண்டாம் பாவாதிபதி சேர்ந்து இருந்ததுன்னா அது மருத்துவ செலவில் போய் முடியும், இல்லை அது சும்மா ஜஸ்ட் லைக் that வீட்டில் தலைவலி காய்ச்சலோட போயிடும். அதே வந்து கடன், மெயினாக வந்து கடன், ஆறாம் பாவம் இயங்கும்போது கடன் படக்கூடிய நிலைமை, கடன் வாங்கக்கூடிய நிலைமை, எல்லா வகை ஆஃப் கடனுமே ஆறாம் பாவம் தான். அந்த பாவங்களை பொறுத்து உதாரணத்துக்கு நாலாம் பாவம் இங்கே சம்மந்தம் இருந்ததுன்னா அந்த காலத்தில் தசா புத்தி அந்தர்களில் சம்மந்தம் இருந்தது அப்படின்னா உதாரணத்துக்கு இங்கே நாலாம் பாவம் சுகம், வீடு, மனை, சொத்து, வண்டி, வாகனம். இந்த புதனும் சூரியனும் சேர்ந்து தசையோ புத்தியோ நடந்ததுன்னா வண்டி வாகனமோ இல்லை வீடோ வாங்கக்கூடிய அதுக்காக கடன், அந்த மாதிரி அமைப்பு. இல்லை குரு வந்து இங்கே ஆறாம் பாவத்தில் இல்லை ஆறாம் பாவாதிபதி மீனத்தில் இருந்ததுன்னா பர்சனல் லோன், ஏதோ ஒரு செலவு, வீட்டுக்கு செலவு, வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப செலவுக்கு லோன் வாங்கக்கூடிய அமைப்பு அதெல்லாம் வரும். கிரெடிட் கார்டு எடுத்து அப்படியே சுரண்டிடுவாங்க. இதுதான் அமைப்பு. அதே வம்பு வழக்கு, வீண் வம்பு வழக்கு, லிட்டிகேஷன், தேவையில்லாத வந்து கோர்ட்டு கேஸு, வீண் பழி, மெயினாக வந்து வீண் பழி விழுகும். நாம் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டோம், நாம் வந்து அதுக்கு காசு, அது நம்ம மேலே அந்த பழி விழுந்துடும். ஓ, இவர் தான் பண்ணியிருக்கிறாரு, இவர் தான் பண்ணியிருப்பார் அப்படிங்கிற மாதிரி இவர் தான் பண்ணிட்டாருன்னே முடிவு பண்ணிவிட்டு அந்த பழியை நம்ம மேலே போடுவாங்க. ப்ளேம் வந்து நம்ம மேலே வரும். அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ ஆறாம் பாவம் எப்போல்லாம் இயங்குதோ ஒரு அலர்ட் இருக்கணும். யாராக இருந்தாலும் ஒரு அலர்ட்னஸ் வந்துடணும். அதே வந்து ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட்டு, இது வந்து ஆறாம் பாவாதிபதி நல்லா இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஆறாம் மீன லக்னக்காரர்களுக்கு ஆறாம் பாவாதிபதி இங்கே ரெண்டாம் பாவத்தில் வருவாய் ஸ்தானத்தில் இல்லை வருவாய் ஸ்தானாதிபதி ஆறாம் பாவத்தில் இருந்தாலோ வருமானம் வரும். Speculation, share market, mutual fund, அந்த காலகட்டங்கள் அந்த தசாபுத்தி ரெண்டாம் பாவம் இல்லது ஆறாம் பாவம் இயங்கும் போது இல்லை அதில் இருக்கும் கிரகங்கள் காலகட்டத்தில் இன்கம் வரும். ஸோ அது நீங்கள் பார்த்து அந்த டைமில் பண்ணணும். அதே மாதிரி இந்த சூரியன் இங்கே ரெண்டில் உச்சமாக இருந்தாலும் பத்தாது. நம்ம ஏற்கனவே நல்லா டீப்பாக அனலைஸ் பண்ண வீடியோஸில் போட்டிருக்கோம். என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறது. இங்கே உதாரணத்துக்கு மேஷத்தில் மூன்று நட்சத்திரம் இருக்கும். ஒன்று சூரிய நட்சத்திரத்திலேயே கிருத்திய நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை சுக்கிரனுடைய நட்சத்திரம் பகை நட்சத்திரமாக இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரத்தில் சூரியன் போய் இருந்தாருன்னா அந்த உச்சபலம்லாம் கிடைக்காது. அவங்க ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா லாஸ் ஆகிடும். பணத்தை வைத்து முதலீடு செய்து பணத்தை வைத்து பணத்தை புரட்டக்கூடிய ஃபைனான்ஸு, இது வட்டி தொழில் எது பண்ணாலும் அவங்களுக்கு பணம் திரும்ப வராது. சீட்டு போடுறது அது இது நிறையா விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா. அதாவது அது அந்த வழிமுறைகள் எல்லாம் தோற்று போகும். இதுதான் வந்து அமைப்பு. ஸோ ஒருவர் ஜாதகத்தில் நோய் நொடியை கொடுக்கக்கூடிய ஆறாம் பாவம். நோய்னா என்ன நோய், அது வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா இப்போது டோட்டலாக ஒன்பது கிரகங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சூரியன், சூரியன் அப்படின்னா வந்து உஷ்ணமான கிரகம், உஷ்ண நோய், ஹீட் ட்ரபிள்ஸ், அந்த ஹீட் ஸ்ட்ரோக்கு இதெல்லாம் வரும். சூரியன் ஆறாம் பாவத்திலும் தொடர்பு இருந்தால், இப்போ ஆறாம் பாவாதிபதி மீன லக்னத்துக்கு சூரியனாக இருக்குங்காட்டி இவங்களுக்கு இயற்கையாகவே உடம்பு சூடாக இருக்கும். மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அமைப்பு. அதே வந்து வேறு கிரகங்கள் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அது கூட்டணி போட்டு மாறும். இப்போ சூரியன் இருந்தால் இந்த அமைப்பு. அதே வந்து சந்திரன் இருந்தால் சளி தொல்லை, ஜல சம்மந்தமான தோஷங்கள், அதாவது ஜல தோஷம் அப்படிங்கிறாங்க, அந்த மாதிரியான அமைப்பு. சந்திரன் இருந்தாலும் மனதை கெ கெடுக்கக்கூடிய மனோகாரகன், மனது கெடுப்பார். சந்திரனுடன் ராகு கேது சேர்ந்திருந்ததுன்னா ஆறாம் பாவ பாவாதிபதி இல்லை ஆறாம் வீட்டில் சேர்ந்திருந்தால் அந்த பிரச்சனைகள் வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாயும் இதே மாதிரி சூரியன் மாதிரியே உஷ்ணம் ப்ளஸ் வந்து ரத்தம், ரத்தம் சம்பந்தமான இரத்த சோகை, பிளட் ப்ரெஷர், பிபி இதெல்லாமே வரும். எலும்பு எலும்பு வலி, இந்த மாதிரிலாம் ஒரு தினுசான பிரச்சனைகள், இல்லை சர்ஜரி பண்ணக்கூடிய அமைப்பு, கத்திப்படும், அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் ஆறாம் பாவத்துடன் செவ்வாய் சேர்ந்ததுன்னா அந்த அமைப்பு வரும். அடுத்ததாக புதன், தோல் தோல் வியாதி, நரம்பு நரம்பு மண்டலம் இது எல்லாத்தையுமே புதன் தான். நர்வஸ் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் வந்து சூரியனும் வரும் புதனும் வரும். ஏன்னா சூரியன் புதன் ஒரு ஜாதக கட்டத்தில் சூரியன் புதன் தெரியாதனமாக ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாங்க. அதுக்கு நிறைய பேர் வந்து ஒரு கமெண்ட் போட்டு ஒருத்தர் வாட்ஸ்அப்லேயே கேட்டார், ஒரு வயதானால் சூரியன் புதன் தள்ளி ரொம்ப தூரம் இருக்குங்களாங்க சார் அப்படின்னு. அப்படிலாம் இருக்காது. சூரியன் புதன் சுக்கிரன் மூணுமே வந்து மேக்ஸிமம் மூன்று கட்டங்கள் தாண்டி போகாது. சுக்கிரன் மட்டும் எட்ஜில் இருந்ததுன்னா நாலு கட்டம் தாண்டி இருக்கும், அவ்வளோதான். சூரியனுக்கு இங்கே இருக்கும்போது புதன் இங்கே இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா வானத்திலும் அதெல்லாம் நெருங்கிய கோள்கள். அது ஒரு உதாரண எக்ஸாம்பிள் சொன்னேன். அதை வந்து நிறைய பேர் வந்து அதை ஹைலைட் பண்ணுறீங்க, ஏன்னு தெரியல. ஓகே, பரவாயில்ல. ஜோதிடம் கற்றுக்க உண்மையிலே கற்றுக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ நம்ம அப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து இந்த புதன் தோல் வியாதி, அதே புதன் நரம்பு மண்டலம், சூரியன் புதன் ரெண்டும் சேர்ந்து ஆறாம் பாவத்தில் சம்மந்தம் இருந்தால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், திடீர்னு நரம்பு இழுத்து பிடிக்கிறது, நைட்டு தூங்கும் போது கால் கண்டை பிடிப்பது, இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுக்கு மலட்டுத்தன்மை அப்படிங்கிறாங்க. ஆண் ஜாதகமாக இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் வந்து ஆண்மை குறைவு அந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கும். கிட்னி கிட்னி ரிலேட்டட் மெயினாக கிட்னி சம்மந்தப்பட்டது என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாமே சுக்கிரன் தான். கிட்னி ஸ்டோன் வர்றது இதெல்லாமே சுக்கிரன் தான் ஆறாம் பாவத்தில். ஆனால் சுக்கிரன் அதே சுக்கிரன் வந்து ஆறாம் பாவத்துடன் தொடர்பு இருந்தால் என்ன நோய் நொடி வந்தாலும் மருந்து மாத்திரையால் சரி பண்ணக்கூடிய அளவே வரும். ரொம்ப சுக்கிரன் கெட்டு கெட்டு போயிருந்தால் மட்டுமே வந்து இந்த பிரச்சனை வரும். அதுவும் இந்த ரிஷப லக்னக்காரர்கள் மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடத்த அதிபதி சுக்கிரனே வருவார். அப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு விதிவிலக்கு இருக்குது. இந்த ரெண்டு லக்னக்காரர்களுக்கும் என்ன டிசீஸ் வந்தாலும் அது சரி பண்ணிக்கலாம், சரி பண்ணக்கூடிய அளவுலேயே வரும். இதுதான் இந்த சுக்கிரன் அந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள். ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸில் சில டிஸ்டர்பன்ஸ் வருது அப்படின்னா சுக்கிரன் தான் காரணம். அதே இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்தம் ரத்தம் சம்மந்தமானது. இது வந்து பெண்களுக்கு முக்கியமாக அவங்களுக்கு அந்த பயாலஜிக்கல் இயற்கையாக வரக்கூடிய பயாலஜிக்கல் சைக்கிளில் வந்து செவ்வாய் சந்திரன்லாம் சேர்ந்து இருந்ததுன்னா அந்த டேட்ஸ் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும் அவர்களுக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன், அதே சனி பகவான். சனி பகவானாவே கால் கால் சம்மந்தமான பிரச்சனை, மெயினாக காலத்தை அஃபெக்ட் பண்ணுவார். அதாவது முட்டி முட்டியிலிருந்து முட்டிக்கு கீழே, முட்டி, கணுக்கால், மேல் பாதம், கீழ்பாதம், இந்த நான்கு அமைப்பையுமே வந்து ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணி வலியை கொடுப்பார், தொல்லைகள் கொடுப்பார். திடீர்னு ஸ்கின் கலர் மாறுறது, சனி புதன்லாம் சேர்ந்து இருந்தது ஆறாம் பாவத்தோட உடன்னா ஸ்கின் கலர் திடீர்னு மாறும், ஸ்கின் அலர்ஜிஸ் அந்த மாதிரி விஷயங்கள் வரும். இந்த புதனும் அதே மாதிரி தான் ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் சம்மந்தமான தொல்லைகள் தான் அதிகமாக அதிகப்படியாக தரும். அதுவும் ராகு கேது சேர்ந்துட்டால் சொல்லவே தேவையில்லை, ரொம்ப வந்து பண்ணும். எப்போ இதெல்லாம் தரும் அப்படின்னா தசாபுத்தி காலங்களில், தசையை விட புத்தி காலங்களில் ரொம்ப அதிகமாக தரும். இப்போ சனி திசை சனி புத்தி நடக்குது, சுய புத்தி அப்படின்னா அந்த டைமில் நடக்கும். சனி நல்லா இருந்ததுன்னா ஒன்றும் பண்ணாது, ஆறாம் பாவத்துடன் தொடர்பு இருந்ததுன்னா அந்த தொல்லைகளை தரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ராகு ராகு அண்டு கேது இதெல்லாம் வந்து சேர்ந்த கிரகங்களோடு எந்த கிரகத்தில் உடன் சேருதோ அந்த கிரகங்களை எக்ஸ்ட்ராவாக வந்து தூண்டி விடும், நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி. அதுதான் இந்த ராகு கேது செய்யும். தனித்து இயங்கும் அப்படின்னா வந்து இது நரம்பு சம்பந்தமான நரம்பு தளர்ச்சி, நரம்பு மண்டலத்தை மட்டும்தான் இந்த ராகு கேதுக்கள் பெரிய அளவில் பாதிக்கும். இதுதான் வந்து அமைப்பு. ஸோ இதுதாங்க இந்த இந்த கிரகங்களுடைய ஆறாம் பாவத்தின் தொடர்பு இருந்ததுன்னா இதெல்லாம் தான் டிசீஸ். இதில் வந்து ஒரு கிரகம் விட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், குரு. இப்போ குருவுக்கு வந்து விண்டு ட்ரபிள்ஸ், காற்று காற்று சம்மந்தமான ஆஸ்துமா, சுகர், டயபெட்டிஸ் இதெல்லாமே இந்த குரு பகவான் உடைய டிசீஸ். கொலஸ்ட்ரால், பிளட் கொலஸ்ட்ரால் அதிகமாகிறது, இப்போ உடல் பருமன் ஆகிறது, ஒபிசிட்டி, இதெல்லாமே வந்து இந்த குரு பகவான் குறிக்கக்கூடிய நோய் நொடிகள், ருணரோகங்கள் ஆறாம் பாவத்துடன் தொடர்பு இருந்தால். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் பாவம். போன வீடியோவில் ஆறாம் பாவம் பார்த்தோம். அந்த சத்ரு, மறைமுக எதிரிகள், கண் திருஷ்டி அப்படின்னாவே வந்து யாரும் வந்து அப்படியே கண் பார்வை என்ன பண்ணும் அப்படின்னா அந்த தாட் ப்ராசஸ் தான். பார்க்கறது எல்லாருமே பார்க்குறாங்க. இது மறைமுகமாக ஒருத்தர் கொஞ்சம் நல்லா நீட்டாக ஒரு அளவுக்கு இருந்தாலே வந்து நீங்கள் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா அது தேவையில்லாத கண் திருஷ்டிகள் படும். திருஷ்டி அப்படின்னா வந்து பார்வை, அது ஒரு மீனிங் இருக்கலாம். இன்னொன்று என்னென்னா திருஷ்டி அப்படிங்கிறது தாட்ஸ், அவங்களுடைய எண்ண அதிர்வுகள் நம்மளை பாதிக்கும். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நலங்கிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை முதிர்ந்தவர்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். இது அதனால தான் திருஷ்டி சுற்றி போடுறது. அதை கேலி கிண்டல் செய்பவர்கள் செய்யலாம். ஆனால் இதெல்லாமே நடக்கும். இதெல்லாமே வந்து நம்மளுடைய ஆதி காலத்திலேருந்து இந்த வழிமுறைகள்லாம் இருக்குது. அதுவும் இந்த ஆறாம் பாவத்தை சம்மந்தம், ஆறாம் பாவ சம்பந்தம் அதிகமாக இந்த தசாபுத்தி காலங்கள் நடக்கும்போது கண் திருஷ்டி படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த டைமில் தடை தாமதங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துகிட்டே இருக்கும், டிஸ்டர்பன்ஸ் வந்துகிட்டே இருக்கும் லைஃப்பில். அந்த டைமில் நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுதான் வந்து விஷயம். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மேற்கொண்டு நல்ல இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு நீங்கள் உங்களுடைய சப்போர்ட் வேண்டும். உங்களுடைய அப்போ தான் எனக்கும் ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும். நன்றிங்க.